வணக்கம் நண்பர்களே. ஜென்ரலாகவே பார்த்தீங்க அப்படின்னா இயர் எண்டு வந்துருச்சு அப்படின்னாலே ஆல்ரெடி ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா அந்த இருக்க ஸ்டாக்கை வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்டோமொபைல் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்தியாவில் இப்போ வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய எஸ்யூவி கார்களில் ஒரு டாப் டென் எஸ்யூவி கார்களுக்கு அதிகமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பதாயிரத்தில் ஆரம்பித்து மேக்ஸிமம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த காருக்கு எவ்வளோ ஆஃபர் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். இந்த லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல Hyundaiல டியூசன் கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல இடவசதியோட ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். Hands free smart power tail gate வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட் அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட் வசதியோடய நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரெயின் சென்சிங் வைப்பர் வசதியும் இந்த காரில் வந்துருக்கு. டவுன் ஹில் பிரேக் கண்ட்ரோல் வசதியும் கொடுத்துருக்காங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதியும் இருக்குது. ஒரு ten way power adjustable driver seat வசதியும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு அதிகபட்சமாக எண்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து அறுபதாயிரம் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸாக வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ஒன்பதாவது இடத்துல பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் ஃபார்ச்சுனர் கார் வந்து இருக்குது. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான எஸ்யூவி கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதோட லுக்கே வந்து நமக்கு வந்து அல்டிமேட்டாக வந்துருக்கும். நல்ல சேஃபான ஒரு காரும் கூட. ஏன்னா குளோபல் என்சிஏபியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வந்து இந்த கார் வந்து வாங்கியிருக்கு. ஏழு ஏர்பேக் வந்து நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுக்குறாங்க. வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோல் வந்து இருக்குது. ஹில் அசிஸ்ட் வசதியும் நமக்கு வந்து இருக்குது. ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பவர்ஃபுல்லான இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு சிசி இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. இரநூத்தி ஒன்று புள்ளி பதினஞ்சு பிரேக் ஹார்ஸ் பவரை இந்த கார் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆஃபர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து நாற்பதாயிரம் நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்டாக வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஐம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா லாயல்ட்டி போனஸாக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் எட்டாவது இடத்துல ஸ்கார்பியோ கிளாசிக் கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல ஒரு டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். நல்லா டிரைவ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக வந்துருக்கும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. பவர் அட்ஜஸ்டபுள் ஓஆர்விஎம் வசதி கொடுக்குறாங்க. சீட்டோட குஷனும் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலியாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்திருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து அதிகம். இரநூத்தி ஒன்பது எம்எம் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பூட் ஸ்பேஸும் வந்து அதிகம் தான். நானூற்றி அறுபது அறுபது லிட்டர் நமக்கு வந்து பூட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக நமக்கு வந்து டியூவல் ஏர்பேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி high strength steel body structure வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து நமக்கு பில்டு குவாலிட்டியும் வந்து மகேந்திரா இந்த ஸ்கார்பியோ பொறுத்த வரைக்கும் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கார்பியோ காருக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படிங்கிறது கேஷ் பெனிஃபிட்டும் நமக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி அசசரிஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல எம்ஜியில் ஹெக்டர் கார் வந்திருக்கு. ஹெக்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு ப்ரீமியம் லுக்கில் வரக்கூடிய ஒரு காரு. பனரமிக் சன்ரூஃப் வசதி வந்திருக்கு.
ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டு மற்றும் ரியரில் பார்க்கிங் சென்சார் வசதி வந்து இருக்குது. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. பதினாலு இன்ச்சில் பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து வரும். பவர்டு டெயில் கேட் வசதி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் கீயை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். க்ரூஸ் கண்ட்ரோல் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. ஏர் பியூரிஃபையர் வசதியும் வந்து இருக்குது. ஆம்பியன் லைட்டிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரிப்பெல்லாம் வந்து போகிறோம் ஃபேமிலியோட அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். இந்த ஹெக்டர் காருக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டீசல் கார்களுக்கு வந்து அதிகமான பெனிஃபிட்ஸை பார்த்தீங்கன்னா எம்ஜே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல ஜீப்பில் காம்பஸ் கார் வந்துருக்கு. காம்பஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா நல்ல பவர்ஃபுல்லான ஒரு டீசல் இன்ஜின் வந்து காம்பஸில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Two point zero litre multijet diesel engine வந்து கொடுத்துருக்காங்க. பவர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி எட்டு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். முந்நூற்றி ஐம்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரு ரகடான லுக்கில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி காரு. ரகடான லுக்காக இருந்தாலுமே ஒரு மாடர்ன் ரிஃபைன்மெண்ட்டோட வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கேபின் வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் இருக்கும். நல்லா கம்ஃபர்டபுளாகவும் வந்து இருக்கும். டுவல் பேன் சன்ரூஃப் வசதி வந்து கொடுக்குறாங்க. டுவல் ஜோன் ஆட்டோ ஏசி வந்து கொடுக்குறாங்க. ரியர்லையுமே நமக்கு வந்து ஏசி வென்ட்ஸ் வந்து வந்துடும். எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வந்து லெதர் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. பவர்டு டெயில் கேட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காம்பஸ் காரில் வந்து கொடுத்துருக்காங்க. காம்பஸ் காருக்கு அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு மட்டும் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு வந்து கொடுக்கல. அப்போ வந்து பழைய ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல ஜீப்பில் மெரிடியன் கார் வந்து இருக்குது. காம்பஸ் மட்டும் இல்லாமல் மெரிடியனுக்குமே நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. மெரிடியன் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபைவ் சீட்டர் மற்றும் செவன் சீட்டர் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடாஸ் டெக்னாலஜி வந்து இருக்குது. நாலு வேரியன்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. Longitude, Longitude plus, limited O, Overland அப்படின்னு நாலு வேரியன்ட்ஸில் இந்த கார் வந்து கிடைக்குது. அட்ஜஸ்டபுள் ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சன் சன்ரூஃப் வசதி இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. கீலெஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஆறு ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அடாஸ் டெக்னாலஜியும் வந்து கொடுக்குறாங்க. அடாஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து adaptive cruise control, lane keep assist, lane departure warning, collision mitigation, braking இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வரும். மெரிடியன் காருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட ஓவர்லேண்ட் எடிஷன் மாடலுக்கு மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மாருதியில் இன்விக்டோ கார் வந்து இருக்குது. அதாவது வந்து நம்ம இன்னோவா காரை வந்து ரீபேட்ச் பண்ணி மாருதி வந்து விற்பனை கொண்டு வந்த கார் தான் இன்விக்டோ. மாருதியிலே வந்து ஒரு காஸ்ட்லியான காரு, நல்ல ப்ரீமியம் டச்சில் இருக்கக்கூடிய ஒரு காரு. பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வசதி வந்து இருக்குது. முந்நூற்றறுபது டிகிரி கேமரா இருக்குது. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக் பிரேக்கிங் வந்து வரும். அதே மாதிரி பிரேக் வித் ஆட்டோ ஹோல்டு ஃபீச்சரும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸ் வந்துடும். பனரோமிக் சன்ரூஃப் வசதியும் வந்து கொடுக்குறாங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட் ஸ்டாப் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ரியரில் பவர்டு டெயில் கேட் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆட்டோ ஃபோல்டு ஓஆர்விஎம் வசதியும் வந்து கொடுக்குறாங்க.
இப்போ இந்த இன்விக்டோ காருக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இதில் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் ஆஃபராக வந்து கொடுக்குறாங்க. பேலன்ஸ் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் போனஸு, அதேமாதிரி ஸ்கிராப்பேஜ் போனஸ் இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல ஃபோக்ஸ்வாகனில் டைகன் கார் வந்து இருக்குது. இந்த கார் வந்து ரொம்ப சேஃபான ஒரு கார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் அஞ்சு ஸ்டார் வாங்கின ஒரு காரு. டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மாடர்ன் கிராஃபிக்ஸோட நமக்கு வந்து வரும். பத்து இன்ச்சில் நமக்கு வந்து டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வசதி வந்து இருக்குது. வயர்லெஸ் மொபைல் சார்ஜர் வசதியும் கொடுக்குறாங்க. வயர்லெஸ் கனெக்ட் ஃபீச்சரும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. எலக்ட்ரிக் சன்ரூஃப் வரும். க்ரூஸ் கண்ட்ரோல் வசதி இருக்குது. பெடல் ஷிஃப்டர்ஸ் இருக்குது. இன்டீரியர் வந்து நல்லா ஸ்டைலிஷாக ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து நமக்கு வந்து இருக்கும். இந்த டைகன் காருக்கு அதிகபட்சம் நாலு லட்சம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் மேனுஃபேக்சர் ஆன மாடலுக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்டாகவே ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததாக இந்த லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல ஸ்கோடாவில் கோடியாக் கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சொல்லணும்னா ட்ரைசோன் கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வந்து கொடுக்குறாங்க. நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜின் கொடுத்துருக்காங்க. Sun visor with illuminated vanity மிரர்ஸோடு வந்து வரும். இன்னோவேட்டிவான இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வசதி வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியரில் வந்து டோர் ஹேண்டில்ஸ் வந்து குரோம் ஃபினிஷில் வரும். எக்ஸ்டீரியராக வரக்கூடிய டோர் ஹேண்டில்ஸ் பார்த்தீங்கன்னா பாடி கலர்லேயே வந்து கொடுக்குறாங்க. லுக் வைஸும் வந்து செம்ம அல்டிமேட்டாக வந்திருக்கும். ரியர்லேயும் ஆம்ரெஸ்ட் வசதி வந்து கொடுக்குறாங்க. வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருக்கு அதிகபட்சம் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் ஆன கார்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நமக்கு வந்து கேஷ் பெனிஃபிட்டாக வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கான மெயின்டெனன்ஸ் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அசசரி பேக்கேஜும் நமக்கு வந்து ஆஃபர் வந்து பண்ணுறாங்க. அடுத்ததாக ஃபைனலாக இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல எம்ஜி க்ளோஸ்டர் கார் வந்திருக்கு. இந்த காருக்கு தான் மற்ற கார்களை விட அதிகமான பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரை பற்றி சொல்லணும்னா அடாஸோட சேர்த்து நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாகவே முப்பது சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடாஸில் முக்கியமானதுன்னு பார்க்குறப்ப lane change assist, adaptive cruise control, automatic park assist இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வந்துடும். பன்னெண்டு புள்ளி ரெண்டு இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வசதி வந்து கொடுக்குறாங்க. வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸ் கொடுக்குறாங்க. நமக்கு வந்து பன்னெண்டு விதத்தில் பார்த்தீங்கன்னா பவர்டு அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட் வசதி கொடுக்குறாங்க. வித் மசாஜ் ஃபங்க்ஷனோட நமக்கு வந்து வருது. Two point zero litre turbo diesel engine வசதியும் வந்து இருக்குது. டீசல் இன்ஜின் பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின். நூற்றி அறுபத்தி ஒரு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி எழுபத்தஞ்சு என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த காருக்கு தான் அதிகபட்சமாக ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து கேஷ் போனஸாக பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுக்குறாங்க. ஒரு லட்சம் எக்ஸ்சேஞ்ச் போனஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் ஆன மாடலாக இருந்துச்சு அப்படின்னா அடிஷ்னலாக இன்னொரு ஒரு லட்சம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக சேர்த்து நமக்கு வந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வந்து நல்ல ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி வந்து ஒரு ஆஃபர் எதிர்பார்க்குறவங்க இந்த இயர் எண்ட் ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கோங்க. நன்றி.